நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
பொதுவாக எம்பி அல்லது எம்எல்ஏவா பதவி ஏற்கிறவங்க கடவுளின் பேரால் உறுதி ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடவுள் இருக்காரான்னு கேட்டால் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறவர் தான் நம்ம கமலஹாசன். அப்போ அவர் எந்த வார்த்தைகளை பயன்படுத்தி எம்பியாக பதவியேற்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அவர் பதவியேற்ற போது விழுமிய முறைமையுடன் உறுதி ஏற்கிறேன் என்று கூறி பதவியேற்றார். அதென்ன விழுமிய முறைமை அப்படின்னு டிக்ஷனரி, சாட் ஜிபிடி, கூகுள் போன்ற தேடுதளங்களில் அவரது ரசிகர்கள் தேடி பார்த்துருக்காங்க. விழுமிய முறைமை அப்படின்றது ஆங்கிலத்தில் வேல்யூஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தனிநபர், சமூகம் மற்றும் வாழ்க்கையை வளப்படுத்தி அர்த்தமுள்ளதாக்கும் குணநல பண்புகளை குறிக்கிறது.
நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.